எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ப்ரோக்ராம் your soul. பாருங்களேன், நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்துல கெட்டிக்காரங்க தான் எல்லாருமே. அது பேர் வந்து பாரலல் ப்ராசசிங். இந்த பாரலல் ப்ராசஸிங்னா என்ன அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும், புரியாதவங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டேப்ல வந்து நம்ம வந்து வேர்ட் ஃபைல் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம். பக்கத்தில் எக்ஸல், அதுக்கு பக்கத்தில் பவர் பாயிண்ட்டு, அது பக்கத்தில் வந்து இமெயில் பார்க்கலாம். இப்படி ஒரு நாலஞ்சு வேலையை ஒன்றா பண்ணலாம். ஸோ கம்ப்யூட்டர் வச்சு எக்ஸாம்பிள் சொன்னால் புரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். சாதாரண எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் பேசிக்கிட்டே டிவி பார்க்குறீங்க. டிவியும் பார்க்க முடியுது, ஃபோன்லேயும் பேச முடியுது. வீட்டில் சமைக்கிறீங்க, சமையல் வேலை நடக்குது, பேக்ரவுண்டில் பாட்டு பாடுது, பாட்டை கேட்டுக்கிட்டே சமைக்கிறீங்க. இதுலேருந்து என்ன புரியுது? ஒரு நாலஞ்சு வேலையை ஒன்றா பண்ணுறவங்க இருக்காங்க. எஸ்பெஷலி தாய்மார்கள். தொட்டிலில் குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே சமைக்கலாம், துணி துவைக்கலாம், என்ன இருந்தாலும் ஒரு கண்ணு குழந்தை மேலேயே இருக்கும். கரெக்டாக? அப்போது நம்ம இயற்கையாக எதுக்கு ப்ராக்டிஸ் எடுத்துட்டோம்னா, ஒரு நாலஞ்சு விஷயங்களை ஒரே டைமில் பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் எடுத்துட்டோம். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிச்சா இது ஒரு கேள்வியான விஷயம்தான். அப்படின்னா என்னென்னா, கிளாஸ் ரூமில் உட்காந்துருக்கீங்க, பாடம் கற்றுக்கிறதுக்காக உட்காந்துருக்கீங்க, டீச்சர் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க, கிளாஸை கவனிக்கிறீங்க, ஆனால் எண்ணங்களில் வெளியே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அது நஷ்டம். கரெக்டா? இது வந்து ராஜயோகிகளுக்கு என்ன எந்த வழியில் பாதிக்குது அப்படின்னா, அமிர்த வேளையிலேருந்து உட்காந்துக்கிறாங்க, தன்னை ஆத்மானு புரிஞ்சு ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்யறதுக்கு உட்காடுறாங்க. ரெண்டு விஷயம் தான் பண்ணுறாங்க. ஒன்று, நினைவுனால வேற எங்கேயோ போயிடுறாங்க. அப்பா பற்றி நினைவு வருது, அம்மா பற்றி நினைவு வருது, மனைவி குழந்தைகளை பற்றி நினைவு வருது, பிஸ்னஸை பற்றி நினைவு வருது, இறைவனை தவிர பாக்கி எல்லா நினைவும் வருது. இல்லை தூக்கம் வருது. அப்போது இந்த பாரலல் ப்ராசஸிங் இங்கே என்ன பண்ணிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டால் நாலு மணிக்கு உட்காந்தேன்ப்பா, நாலே முக்கால் வரைக்கும் உட்காந்தேன்ப்பா, ஆனால் என்ன பண்ண, உட்காந்தேன், நினைவு பண்ணுறேன்ற பேரில் இருந்தேன், எண்ணங்கள் ஓட்டத்தில் எங்கெங்கேயோ போயிட்டு போயிட்டே இருந்தேன். அப்போது அங்கே என்ன ஆகுது? கணக்குப்படி முக்கால் மணி நேரம் உட்காந்துருக்கோன்ற கணக்கு இருக்கே தவிர உருப்படியாக மெடிடேட் பண்ணோமானா இல்லை. ஏன் பண்ண முடியல? இந்த பாரலல் ப்ராசஸிங் தான். இந்த பாரலல் ப்ராசஸிங்ன்றது ஒரு திறமை அப்படின்னு நினைக்கிறோம். உண்மைதான், திறமை தான். பல விஷயங்களை ஒரே டைம்ல செய்து முடிக்க தெ முடியறது வந்து பெரிய திறமை தான். ஆனால் அந்த திறமை இங்கே எப்படி பாதிக்குது பாருங்களேன். மெடிடேஷன் பண்ணும்போது சிந்தனைகளை வெளியே போகுது. இதுக்கு தான் ப்ரோக்ராம் your soul. ஆத்மாவுக்கு ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணணும். அது என்னவா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் கொஞ்ச நாளாக இது பண்ணிட்டு இருக்கேன்.
அதை வந்து உங்கள் கூட சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை நீங்கள் எடுத்துங்க. உங்களுக்கு பாஸ்கோ அப்படின்னு ஒரு பிரதரை தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா யூடியூப் வீடியோலாம் போடுங்கன்னு ஆர்வம் கொடுத்தவர் அவர் தான். நமக்கு வாட்ஸ்அப் சேனல்னு ரெண்டு இருக்குது, டெலிகிராம்னு ஒன்று இருக்குது, நமக்கு ஜூம்க்குன்னு ஒரு செஷன் இது இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. இதெல்லாம் அதோட அட்மினிஸ்ட்ரேட்டர்லாம் அவராக தான் இருந்தார். இன்றைக்கும் அவர் தான். அவர் சரீரம் விட்டுட்டாரு, இருந்தாலும் அவர் பேரில் நான் வச்சுருக்கேன். ஏன்னா அது ஒரு அன்பின் ரீதியில் வச்சுருக்கேன். பாஸ்கோ அவருடைய தாயார் வந்து அவங்களோட வயசான காலத்தில் ஒரு ஓல்டேஜ் ஹோமில் இருந்தாங்க. ஓகே மேம், அந்த ஓல்டேஜ் ஹோம் நடத்துறது வந்து பாஸ்கோடைய ஒரு சித்தி, அதாவது அவங்க அம்மாவோட தங்கை. ஓகே மேம், அவங்க தான் அதை நடத்துகிறாங்க. அங்கே தான் அவங்க இருந்தாங்க. அங்கே பாஸ்கோ அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு பாஸ்கோ கூட ஒரு அடி நான் போயிருந்தேன். அங்கே ஒரு சகோதரியை பார்த்தேன். வயசானவங்க, ஒரு அறுபது ஏழு வயசு இருக்கும். அவங்களுக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவங்க யாரை பார்த்தாலும் கையெடுத்து இப்படி கும்பிடுவாங்க. Praise the Lord, praise the Lord இதை சொல்லுவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டவங்க நமக்கு தெரியாதுல்ல. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நம்மளை பார்த்து இப்படி கை எடுத்து கும்பிட்டு பிரைஸ் the லார்டுன்னு நம்ம சொல்லும்போது ஸோ நம்மளையும் கும்பிட சொல்கிறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் கையெடுத்து இப்படி பண்ணுவோம். அப்புறம் பார்த்தா இவங்க யாரை பார்க்குறாங்களோ கையெடுத்து praise the Lord, praise the லார்ட்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை பாருங்களேன், மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் இவங்களுக்கு வந்த ஒரு விஷயம் என்னன்னா, இறைவனை நினைவு பண்ற மாதிரி வந்திருக்கு, பக்தியில இருக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் வந்திருக்கு. அப்போ நான் மனசுக்குள்ள நினைப்பேன், நம்ம ஆரோக்கியமா இருக்கும்போது இறைவனை நினைக்கிற டைம் ரொம்ப கம்மி. ஆனா இவங்க மனநிலை பாதிக்கப்பட்டதுக்கு போதும் அவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் praise the Lord, praise the லார்ட்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இது பெரிய விஷயம் இல்லை. ஸோ நம்ம இதை எடுத்து பண்ணணும், முயற்சி பண்ணணும். அதாவது இப்போவே ப்ராக்டிஸ் பண்ணால் ஒருவேளை ட்ராமால நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டோம், எழுந்து நடக்க முடியல, இல்லாட்டி மனநிலை பாதிப்பு ஏதோ ஒன்று நடக்குது நமக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்பவும் பேக்ரவுண்டில் வந்து இறைவனை நினைவு பண்ணிட்டே இருக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதனால நான் இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, இப்போ வாக்கிங் போகிறேன். இப்போ தான் நிறைய இது பண்ணுறது இல்லைல்ல, இப்போ ஃபோன் கால்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறது இல்லைல்ல. அப்போது thank you Baba, இவ்வளோதான் மனசுக்குள்ள அது அதையே சொல்லிகிட்டே இருப்பேன். Thank you Baba, thank you Baba, thank you Baba. ஆனால் வாக்கிங் போகும்போது என்ன பண்ணுவோம், ரோட்டில் நடந்து வரவங்கெல்லாம் பார்க்கணும்ல, இல்லாட்டி நம்ம இப்போ யாரையும் இடிச்சிருவோம், இல்லை அவங்க நம்மளை இடிச்சிருவாங்க, அதெல்லாம் இருக்கு இல்லையா. அப்போ இது ட்ரெயின் பண்ணிட்டே இருப்பேன், thank you Baba, thank you Baba, thank you பாபான்னு. இப்போ உங்களுக்கு தெரியும், நான் குழந்தைய காலேஜில் விடுறதுக்காக திருமங்கலம் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் விடுவேன். காலம்பரம் ரெண்டு பேரும் ட்ரிபிள்ஸாகவே போவோம், வேறு வழி இல்லை. இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன் திருமங்கலம் மெட்ரோ ஸ்டேஷன். ஸோ பொதுவாக கொஞ்ச நேரம் குழந்தைங்கிட்ட பேசிட்டே போவேன், இல்லாட்டா நான் நினைவிலே போவேன். Thank you Baba, thank you Baba மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருப்பேன். இது அதாவது வண்டி ஓட்டும் போது ரோடை பார்க்கணும், டிராஃபிக்கை பார்க்கணும், பசங்க பேசுறதை கேட்கணும், இதெல்லாம் நடக்கும் போதும் பாரலல் ப்ராசஸிங் நடக்கணும். கரெக்டா? கரெக்டாக வண்டி ஓட்டும் போது டிராஃபிக்கை பார்க்குறோம், ரோடை பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறது அதே பேரலல் தானே.
பேக்ரவுண்டில் வந்து thank you Baba thank you பாபான்னு வரணும்னு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது மாதிரி ஈவினிங் மட்டும் குழந்தைகள் வந்து ரெண்டு பேருமே நாலரைக்கு அதான் காலேஜ் விடுறாங்க. சில நாளில் இவங்களுக்கு மூணு மணிக்கு விட்ருவாங்க. அது மாதிரி டைம் அப்படி இப்படி மாறும் இல்லையா? ஸோ ரெண்டு வாட்டி ஈவினிங் போய் கூப்பிட்டு வர வேண்டியிருக்கும். அப்போ ரெண்டு வாட்டி போகணும் வரணும் இல்லையா? அப்போ போகும்போதும் வரும்போதும் எனக்கு போகிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப் அண்ட் டவுன் ஆகிடும் ஒரு ஒரு குழந்தைக்கு. அதாவது அரை மணி நேரம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம். அப்போ போகும்போதும் வரும்போதும் நம்ம பைக் எடுத்துன்னு போயிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அப்போது என்ன பண்ணலாம், thank you Baba thank you Baba thank you பாபான்னு மனசுக்குள்ளேயே சொல்லி பண்ணணும். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் யோசிச்சு பார்த்தா நான் வேற ஏதோ நினச்சின்னு இருப்பேன், பேக்ரவுண்டில் வந்து ஏதோ யாரோ பேசிட்டு இருக்க சவுண்டு கேட்கும். பார்த்தா நானே எனக்குள்ள thank you Baba thank you Baba சொல்றது எனக்கே கேட்கும். ஓ பரவாயில்லையே, எனக்கு அது கொஞ்சம் மாதிரி ப்ரோக்ராம் ஆயிடுச்சே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். உடனே நீங்கள் இந்த கேள்வி கேட்கலாம், இப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் வந்து Baba Baba thank you thank you பாபான்னு சொன்னீங்கன்னா கர்மாதீத் ஆகிடு. ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், கர்மாதீத் ஆகணும்னா தன்னை ஆத்மாவனை உணர்ந்து ஆத்மாவை தன்னை நினைவு செய்திருக்கும் போது இறைவன் நம்மளும் ஒன்றுக்கு ஒன்று ஆகினதுக்கு அப்புறம் வேற எந்த ஒரு சிந்தனையும் வராத போது தான் பாவம் எரியும். ஓகேவா? இப்போ வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது நான் பாபா பாபான்னு சொல்லும் போது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆத்ம ஸ்திதியில தான் இருக்கேன்றதெல்லாம் கிடையாது. இங்கே இருக்கிறேன், இல்லாமலும் இருக்கேன், இருக்கிறேன் இல்லாமலும் இருக்கேன். போக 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 ஃபுல்லாக இருந்துருவேன். இதே எனக்கு தூக்கத்தில் கூட நைட்டு படுக்க போகும்போது கூட இந்த thank you Baba thank you பாபான்னு சொல்லிட்டு படுத்து, ஏன்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாக நான் நடந்த ஆக்டிவிட்டிலாம் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் நன்றி சொல்லி நன்றி சொல்லி நன்றி சொல்லி தான் படுப்போம். திடீர்னு தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் எனக்குள்ளேயே அதை சொல்லிட்டு இருப்பேன், thank you Baba thank you Baba சொல்கிறது எனக்குள்ளே ஒரு எக்கோ கேட்கறது எனக்கு கேட்கும். இது வந்து எனக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்குது. ரைட்டு, அந்த அம்மா மனநிலை போனதுனால அப்படி பண்ணுறாங்க. அதாவது அந்த ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் மனநிலையில சரியில்லாமல் போயிருப்பாங்க, ஆனால் இன்றைக்கும் அது பண்ணுறாங்க. நம்ம ஒழுங்காக இருக்கும்போதே இதை பண்ணும்போது நல்லது. அப்போ இந்த பாரலல் ப்ராசசிங் பண்ணும்போது எந்த வேலை பண்ணாலும் பேக்ரவுண்டில் வந்து thank you Baba thank you, ஏன் வெறும் thank you Baba, இந்த கேள்வி உங்களுக்கு வரலாம். என்னென்ன இப்போ பாருங்க, நான் பதினாறு வருஷமா இருக்கேன் ராஜயோகத்தில். நீங்கள் இந்த பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க கதையை பற்றி எனக்கு அப்படி இருந்தது வாழ்க்கை, எனக்கு இப்படி இருந்தது வாழ்க்கை புலம்புறதுனால ஏதாவது ஒரு கல்பத்தில் இந்த கதை மாறப்போதானே? முடிஞ்சது முடிஞ்சது தான், கரெக்டா? ஸோ அதை பற்றி போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்கிறது டைம் வேஸ்ட். ஸோ அது முடிவு கட்டணும், அதை பற்றி நினைக்கவே கூடாதுன்னா என்ன பண்ணணும், இன்னைக்கு இந்த செகண்ட் இறைவனை நினைவு பண்ணுற மாதிரி என்னோட ஜாதகத்தில் இருக்குன்றது எனக்கு புண்ணியம் தானே. அந்த மாதிரி இப்போ நான் இறைவனை நினைக்கிறேன், இந்த ஸ்பாட்டில் உங்களுக்கு வீடியோ போடும்போது இறைவனை நினைவு பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன்னா அது ஒரு பாக்கியம் தானே. அதுக்கு நான் thank you சொல்லிக்கலாம்ல, அவ்வளோதான். Thank you thank you thank you, இவ்வளோதான். இது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு இருக்கு. அப்போ நீங்களும் இதை ப்ராக்டிஸ் பண்ண முடியுமான்னு பாருங்க. அதாவது நமக்கு நிறைய பாரலல் ப்ராசஸிங் பண்ண தெரியும், அதே கூட அந்த டைம்ல வேற ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது இல்லையா, அந்த ஆக்டிவிட்டியும் பாபா பத்தியே இருந்தா, இறைவனை பத்தியே இருந்தா, செய்யக்கூடிய வேலை வந்து எது வேணா கையில் எடுத்து செய்கிறோம், கிச்சனில் சமைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். அந்த டைம்ல பாரலல் ப்ராசஸிங் இறைவனை நினைவு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, வேற சிந்தனை போகாமல் இருந்ததுன்னா, ரெண்டு பேர்கிட்ட பேசிட்டே இருக்கீங்க, பேசுறதே வந்து சில டைம் தேவையில்லாத விஷயங்களாக கூட இருக்கலாம். ஆனால் நினைவுனால நீங்கள் Baba thank you Baba thank you பாபான்னு இருந்துகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்கும்ல. இது நான் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு அளவுக்கு நான் தேறி இருக்கேன் அப்படின்னு எனக்கு தோணுது. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சா இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா? ஸோ இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வராது, ஆனால் ப்ராக்டிஸ் எடுத்தால் எல்லாமே வரும் இல்லையா? பண்ணி தான் பாருங்க. ஓகே, நேற்று வீடியோவில் என்ன போட்டிருந்தோம்னா, நேட்டோ வந்து ஆர்டிகல் ஃபைவை பயன்படுத்துமா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆக்சுவலாக நேட்டோ வந்து ஆர்டிகல் ஃபோரை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போது ஆர்டிகல் ஃபோரை பற்றி இந்த வீடியோ நம்ம பேசவே இல்லை. ஆர்டிகல் ஃபைவ்னா என்ன, ஆர்டிகல் ஃபோர்னா என்ன? ஆர்டிகல் ஃபோர்னா என்னன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு நாட்டுக்கு வரும், அதாவது நேட்டோ நாடுகளுக்கு வரும் அப்படின்னு அந்த நாடு நம்பிச்சுன்னா உடனே எல்லாரையும் கூப்பிட்டுடலாம். கூப்பிட்டுட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது, நீங்கள் வாங்க ப பஞ்சாயத்து பண்ணுங்க. அதாவது இந்த நாடுக்கு வந்து எதிர்க்க நாடுக்கு அட்டாக் பண்ணலான்னா உடனே இவங்கெல்லாம் வந்து அந்த எக்ஸ்பர்ட் ஓபி இதெல்லாம் கொடுப்பாங்க, இந்த சேட்டலைட் இது அது இதுன்னு எல்லா நாடுகளும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் ஒன்றா இருக்காங்களே. அதாவது ஆர்டிகிள் ஃபோர்ன்றது வந்து எல்லாரும் கூடி கன்சல்ட் பண்ணுறது அப்படி வச்சுக்கோங்க. ஆர்டிகிள் ஃபைவ்ன்றது எல்லாரும் சேர்ந்து இவனை அடி அடிக்கணும்னு நினைச்சவங்கள அடிச்சவங்கள காலி பண்ணுறது. இது வந்து ஆர்டிகிள் ஃபைவ். அப்போ இந்த நேட்டோ ஆர்டிகிள் ஃபோரை பயன்படுத்தியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா பயன்படுத்திருக்காங்க. அது அதிகமாக பயன்படுத்துற ஆர்டிகிள் ஃபோர் யாருன்னா டர்க்கி. ஏன்னா அவனுக்கு வந்து பார்டர்ல வந்து சிரியா இருக்கு, ஒரு சைடு ஈராக் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க கூட அடிக்கடி சண்டை வருது. யாருக்கு? டர்க்கிக்கு வருது. அப்போ வந்து இந்த மாதிரி அடிக்கடி இவங்க ஆர்டிகல் ஃபோரை இன்வோக் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணி, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும் போல இருக்கு, சிரியா வந்து அட்டாக் பண்ணுவாங்க போல இருக்கு, ஈராக் வந்து அட்டாக் பண்ணுவாங்க போல இருக்கு, அப்படி வந்தால் நீங்கள் என்ன எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க இப்படிலாம் கேட்கறது பேர் ஆர்டிகல் ஃபோர். இது அதிகமாக பண்ணுறது வந்து அவங்களும் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி போலண்டும் ஒரு வாட்டி பண்ணியிருக்காங்க. ஓகே, அது என்னன்னா யுக்ரைன் பார்டர்ல வந்து ஆயுதங்கள்லாம் விழுது இல்லை, அது பக்கத்துல தான் போலண்ட் இருக்கு. ஸோ போலண்டு மேலே ஊந்துச்சுன்னா விடுறதுக்கு முன்னாடி தானே பேச முடியும். அந்த விடுறதுக்கு முன்னாடி எல்லாரையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து வச்சு பேசுறது பேரு ஆர்டிகிள் ஃபோர். ஆர்டிகிள் ஃபைவ்னா நேட்டோ நாடுகள் ஏதோ ஒரு நாடுக்கு பயங்கரமான ஒரு பிரச்சனை, அது டெரரிசமாக இருக்கலாம், வேற ஒரு நாடு போடுற அணுகுண்டு அணுகுண்டு இல்லை ஆயுதங்கள் போட்டு அட்டாக் பண்ணாங்க இப்படி ஏதாவது வந்துச்சுன்னா உடனே எல்லாரும் ஒன்று சேர்ந்து துவம்சம் பண்ணுவாங்க அடுத்தவங்கள. அப்போ இந்த நேட்டோ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நேட்டோ ஆர்டிகிள் ஃபைவ் என்னைக்காவது யூஸ் பண்ணியிருக்காங்களா? அதுவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்போன்னா இந்த செப்டம்பர் லெவன் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் ரெண்டு விமானத்தை கொண்டு வந்து இந்த ரெண்டு பில்டிங்கை இடிச்சு கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு மேலே செத்துட்டாங்க அந்த ஸ்பாட்டில். அது வந்து ஒரு நேஷனல் த்ரெட் யாருக்கு? அமெரிக்காவுக்கு.
உடனே நேட்டோ நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஆப்கானிஸ்தான் போய் டமல் டிமல் டமல் டிமல் அடிச்சாங்க. அப்போ ஆர்டிகல் ஃபைவும் பயன்படுத்தியிருக்காங்க. சரியா? அப்போ நேட்டோ ஃபைவ் ஆர்டிகல் ஃபைவை பயன்படுத்துமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அதில் வந்து நம்ம ஆர்டிகல் ஃபோர் டிஸ்கஸ் பண்ணலை. ஆனால் ஆர்டிகல் ஃபோர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அடிக்கடி கூப்பிட்டு பேசின்னு இருக்காங்க, என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆர்டிகல் ஃபைவ் இனியும் இன்வோக் பண்ணலை, இது வரைக்கும் நான் வீடியோ போடுற வரைக்கும் இன்வோக் பண்ணலை. ஸோ சொல்லும்போது ஃபுல்லாக சொல்லணும் இல்லையா, அதை தான் இப்போது சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.